கள்ளச்சாராயம் குடித்து காலமானவர்கள் மீது கருணை காட்டும் அரசு கடமையை செய்ய உயிர் விட்டவருக்கு இரக்கம் காட்ட மறுப்பதா? உயர்நீதிமன்றம் வேதனை. அனைவருக்கும் வணக்கம். இழப்பீடு என்ற ஒரு விஷயம் ஒரு நபர் பணியில் இருக்கும்போது இறக்க நேரிட்டால் அந்நபரின் குடும்பம் அவரது வருமானத்தை நம்பி வாழ்ந்து வரும் நிலையில் அவர்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது என்ற நோக்கில் அரசாலோ அல்லது அந்நபர் பணிபுரியும் நிறுவனத்தினராலோ வழங்கப்படும் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த இழப்பீடு சார்ந்த நடவடிக்கை மேலும் அது சம்பந்தமாக வழங்கப்படும் சலுகைகள் அக்குடும்ப உறுப்பினரை இழந்து வாடும் உறவுகளுக்கு ஓரளவு ஆறுதல் அளிக்கும் விஷயமாக உள்ளது. இத்தகைய வகையில் இழப்பீடு வழங்க கோரும் வழக்கு ஒன்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தொடுக்கப்பட்டு வழக்கு விசாரணைக்கு வந்தது. அது சம்பந்தமாக மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வழங்கிய மகத்தான தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர்கள் மருத்துவக் கழிவை எரிக்கும் போது தீ விபத்து ஏற்பட்டு இறந்த ஆரம்ப சுகாதார பணியாளரின் குடும்பத்தார். வழக்கின் சாரம்: மேற்படி நபரின் மகனான ஆரம்ப சுகாதார பணியாளர் மருத்துவ கழிவுகளை எரிக்கும் போது ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்து விட்டதாகவும், அந்நபர் மேலதிகாரிகளின் அறிவுறுத்தல் இன்றி தன்னிச்சையாக அப்பணியில் ஈடுபட்டு உயிரிழந்ததால் அவர் இறப்புக்கு இழப்பீடு வழங்க இயலாது என அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர் இறப்புக்கு இழப்பீடு வழங்க கோரி வழக்கு தொடரப்பட்டிருந்தது. வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் மேற்படி நபர் தனது பணியை செய்யும் போதே உயிர் இழந்துள்ளார் என்றும் மேல் அதிகாரிகளின் உத்தரவின் பேரிலே அவருக்கு சானிடைசர் வழங்கப்பட்டு மருத்துவ கழிவுகளை எரிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றும் இருந்தும் அப்பணியின் போது பின்பற்றப்பட வேண்டிய போதுமான முன்னெச்சரிக்கை விபரங்கள் அவருக்கு வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் மேற்படி நபருக்கு இழப்பீடு வழங்குவது என்பது அரசின் கடமையாகும் என்றும், கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு இறந்தவர்கள் மீது கருணை காட்டி அவர்களது குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாயை இழப்பீடாக வழங்க தானாக முன்வரும் அரசு தனக்கு வழங்கப்பட்ட துப்புரவு பணியை செய்யும்போது உயிரிழந்த நபருக்கு அந்த பத்து லட்சம் ரூபாயை இழப்பீடாக வழங்க தயங்குவது வருத்தம் தரும் செயலாக உள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டு, எனவே மேற்படி ஆரம்ப சுகாதார பணியாளர் இறப்பிற்கு அரசு பத்து லட்சம் ரூபாயை இழப்பீடாக வழங்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. சாமானியனின் சங்கடங்களை என்றும் போக்கும் அரிய காவலன் சட்டத்துறை என்றால் அது மிகையாகுமோ? That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.